இணைந்திருக்கும் ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை சொல்லிக்கிறேன். பிரபஞ்சத்திற்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். நம்மளுடைய குரு பிதாமக பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்களுக்கு நம்ம அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். இந்த இடத்துல உட்கார்ந்து பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த நம்மளுடைய பிஎம்சி குழுவினருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி நான் கண்டிப்பாக சொல்லிக்கணும். ஏன்னா இதன் மூலியமாக உலகமே நம்மளுடைய நிகழ்ச்சிகளை பார்க்குது. யோசிச்சு பாருங்களேன், தியானம் வந்து உலகம் முழுக்க பரவி இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது வீட்டில் உட்காந்து பிஎம்சி மூலியமாக நம்ம பார்க்குறோம், நம்ம கேட்குறோம், எத்தனை பேர் அதனால் நம்ம வந்து பயனடைஞ்சிருக்காங்க. பிஎம்சிக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. ஒரு ப்ரோக்ராம் வருது அப்படின்னு சொன்னால் அதுக்கு பின்னாடி பேக் ஒர்க் எவ்வளோ பேர் பண்ணுறாங்க. ஒரு சண்டே யோசிச்சு பாருங்க, அத்தனை பேர் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் ஒரு ஃபேமிலி உண்டு, எல்லாருக்கும் கமிட்மெண்ட்ஸ் உண்டு. அது வந்து வந்து எதுன்னு கேட்டால் நம்மளுடைய இதுதான் பொது நலம் அப்படின்னு சொல்கிறது. அந்த பொது நலத்தோடு நம்ம எல்லாருமே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வாழ்க்கை வந்து வெற்றி தான். அதனால் இங்கே வந்திருக்க அத்தனை பேருக்கும் நான் வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன ஷேர் பண்ணலாம் அப்படின்போது நிறைய நிறைய பார்த்துக்கோம். எல்லாருக்குமே எல்லாமும் தெரியும், இதுதான் உண்மை. யாருக்கும் வந்து தெரியாத விஷயங்கள் கிடையாது. அதை வந்து ஷேர் பண்ணும்பொழுது அப்படின்னு சொல்லும்பொழுது அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்துக்கும் போது, இல்லை இது நல்லா இருக்கே, இவங்க இது பேசினாங்களே, இதை நம்ம கேட்டால் நமக்கு நல்லா இருக்குமே அப்படின்ற ஒரு புரிதல் வரும். அதுக்கு தான் நம்ம சஜன சாங்கத்தியம் அப்படின்றது. நிறைய விஷயங்கள் பேச பேச பேச. இன்னொன்று வந்து இதுக்கு முன்னாடி நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், இந்த தியானத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக எனக்கு வந்து இப்போ நிறைய பேர்கிட்ட பேசுகிறதோ அந்த மாதிரி ஸ்டேஜில் பேசுறது எந்த ஒரு பழக்கமும் கிடையாது. அதுக்கப்புறம் தான் ஏன்னா இதை ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால் எல்லாராலையும் முடியும். அதனால் எல்லாருமே பேச வரணும். இந்த இடத்துல வந்து நான் வரேன், நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு அத்தனை பேரும் வரணும். இதுதான் நான் வந்து உங்கள்கிட்ட எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம என்ன ஷேர் பண்ணலான்னா, how to be happy always. மகிழ்ச்சியாக இருக்கணும். எல்லாருக்கும் ஆசை தானே, எல்லாரும் என்ன சந்தோஷமாக இருக்கியா, சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்து எல்லாருக்கும் உண்டு. யாரை கேளுங்க உண்டு. அது மாதிரி கேட்டால் என்ன சொல்லுவாங்க, சந்தோஷமாக இருக்கீங்கன்னா ஏதோ இருக்கேன் அப்படிம்பாங்க. ஆமாம், நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோமானா ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்போம், ஏதோ ஒன்று மைனஸு. இதுக்கு என்னென்ன பண்ணலாம்? ஏன்னா டே டு டே லைஃபுக்கு இந்த வாழ்க்கை வந்து டெய்லி நம்ம பண்ணத்துக்கு எந்தெந்த விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணால் நம்மளுடைய சந்தோஷம் நம்மக்கிட்ட இருக்கும். இந்த ஒரு புரிதல் வந்து கண்டிப்பாக வேணும் நமக்கு. அதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது என்ன தோணுச்சுன்னா, முதல்ல வந்து நேர்மறையான வார்த்தைகள் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறாரு. இந்த ஆத்தர் வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காரு. நேர்மறையான வார்த்தைகள்னா பாசிட்டிவ் வேர்ட்ஸ். பாசிட்டிவ் வேர்ட்ஸ்னால் என்னன்னு கேட்டால், எப்பயுமே நான் நல்லா இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் ஆரோக்கியமாக இருக்கேன், எனக்கு எது கிடைச்சாலும் சந்தோஷம் கிடைக்கும், அந்த மாதிரி ஒரு வார்த்தைகள். அந்த மாதிரி யாராவது நம்மக்கிட்ட வர்றாங்க, இதாக கேட்கும்பொழுது அவங்கக்கிட்ட நிறைய பேர்ட்ட நம்ம கேட்டிருக்கோம், ஏய் உங்ககிட்ட பேசினா ரொம்ப சந்தோஷமா இருக்குது சொல்லியிருக்கோம்ல. நம்ம நிறைய பேர்கிட்ட பேசும்பொழுது பேசினா ரொம்ப திருப்பி திருப்பி பேசணும்னு தோணுது அப்படின்னா எதனால அப்படின்னு சொன்னால், இதுக்கு வந்து என்ன பாசிட்டிவான வார்த்தைகள், எப்பயுமே நேர்மறையான வார்த்தைகள். என்னால் முடியும், ஒரு இன்டர்வியூக்கே போகிறோம் அப்படின்னு சொல்லும்பொழுது நான் சக்ஸஸ் ஆகிடுவேன், கண்டிப்பாக என்னால் ஜெயிக்க முடியும், என்னால் கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஏன்னு கேட்டால் நமக்கு ஒரு டவுட் வந்துடக்கூடாது. இல்லை என்னால் முடியுமான்னு தெரியல அப்படின்ற ஒரு வார்த்தைகள் வந்து கண்டிப்பாக முயற்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் என்னென்ன முடியுமோ அத்தனையுமே ஒரு நேர்மறையான வார்த்தைகள் நமக்கு பேசும்போதே நம்ம எந்த ஒரு வார்த்தையுமே நமக்கு வந்து அந்த எதிர்மறையான வார்த்தைகள் வராமல் இருக்குதுன்னா, இது ஏன் சொல்கிறோன்னா மைண்டை போய் பதிஞ்சிரும். நமக்கு வந்து அந்த எதிர்மறை வார்த்தைன்றது நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஹார்மோன்ஸில் அந்த உணர்வுகளில் போய் நம்ம மாட்டிக்கிட்டோம்னு வச்சா அந்த உணர்வு ரீதியாக பாதிக்கப்படும் பொழுது நம்மளுடைய மனம் பாதிக்கப்படுகிறது. அந்த மனம் வந்து அந்த மனம்தான் மெயின் விஷயம். நமக்கு வந்து மற்ற விஷயங்கள் எவ்வளவோ இருக்கும், ஆனால் எதையோ நம்ம நம்ம வயசு வச்சுன்னு இருக்கும்போது என்ன ஆகும், அந்த மனம் பாதிக்கப்படும் பொழுது நமக்குள்ள நமக்கு ஒரு பாதிப்பு வந்துடும். அப்போ அந்த மனம் நல்லா இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்மளோட தியானம் தான் இல்லையா? கண்டிப்பாக அந்த தியானத்தை நமக்கு விடாம பண்ண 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 எவ்வளவோ மகிழ்ச்சிகள். இது இருந்தாதான் மகிழ்ச்சி அப்படின்றது கிடையாது. சந்தோஷம் எங்கே இருக்கு அப்படின்னா, எங்கள் ஹஸ்பண்ட் 2 லட்ச ரூபாய் சம்பாதிச்சா எனக்கு சந்தோஷம், என் பசங்க நான் நினைச்சா மாதிரி படித்தா சந்தோஷம், அவங்களுக்கு நான் நினைச்சா மாதிரி வாழ்க்கை இருந்ததுன்னா சந்தோஷம், எனக்கு 4 காது இருந்தால் சந்தோஷம். யாராவது அவங்க மூட்டை கட்டி வச்சிருக்காங்களா சந்தோஷத்தை சொல்லுங்க? யாராவது வந்து இந்த சந்தோஷத்தெல்லாம் காரை மூட்டை கட்டி வச்சிருக்காங்களா? அப்போ நம்ம சந்தோஷத்தை நம்ம யார்கிட்டயும் அடகு வச்சிடுறோம். அதனால் அது தேவையில்லை. எப்பயுமே நேர்மறையான எண்ணம் நம்ம கொடுத்ததை அக்செப்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு நேர்மறையான வார்த்தைகளோடு நம்ம இருக்கணும் அப்படின்னு. அடுத்தது என்னன்னு கேட்டால், நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் சந்தோஷமான விஷயங்கள் நடந்திருக்கும். அதை பற்றியே யோசிப்போம், அதை பற்றியே பேசுவோம். எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கும். நம்ம முதல் முதல்ல ஒரு குழந்தையா இருந்ததுல ஒரு ஸ்கூலுக்கு போனோம், ஒரு சந்தோஷமான விஷயம், ஒரு வெளியில போனோம், எவ்வளோ சந்தோஷம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு குழந்தை கையில் வாங்கும்பொழுது எவ்வளவு அற்புதமான விஷயம். அத்தனையுமே நம்ம ஷேர் பண்ணும்போது வாழ்க்கையில் அந்த சந்தோஷமான விஷயங்களை மட்டும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் என்னாகும், இது எல்லாமே எப்படிங்க வரும்னா, நீங்கள் தியானம் பண்ண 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 இந்த மாதிரி வார்த்தைகளே நம்மக்கிட்ட வரும். அந்த பழக்கத்தில் நம்ம கொண்டு வரணும். சந்தோஷமான தருணங்களை மட்டுமே பேசுகிறோம். என் பையன் நல்லா படிச்சாப்பா, நல்ல ஒரு மார்க் வாங்கியிருக்கான், நல்ல காலேஜில் உங்கள் சீட் கிடச்சிது. நம்ம என்ன பண்ணுவோம், அவன் 100 மார்க் வாங்கினான், என் பையன் 80 தான் வாங்கினான், இப்படி போய் சொல்லுவோம். அவசியம் இல்லை அப்படின்னு மகிழ்ச்சியான தருணங்களை மத்தியே பேசுவோம். என் பொண்ணு கல்யாணம் பண்ணோம், ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம ஆடம்பரமாகவே பார்ப்போம். 2 கோடி 3 கோடி செலவு பண்ணி பண்ணுறவங்க தான் கிரேட், அப்படி கிடையாது. சந்தோஷம் மனசு சம்மந்தப்பட்டது. அதனால சந்தோஷமான தருணங்களை பற்றி மட்டும் பேசணும் அப்படின்னு சொல்றது. அடுத்தது என்னன்னு கேட்டால், நிறைய மியூசிக் கேட்கலாம் அப்படின்றார். சரி, சந்தோஷம் எப்படின்னா பாட்டு.
ஏன்னு கேட்டால் எல்லாமே வந்து ஒரு உணர்வு பூர்வமான ஒரு விஷயம். பாட்டு வந்து அதான் வீட்டுக்குள்ளேயே வந்து அதுதான் பத்ரிஜி வந்து மியூசிக் Meditation அப்படின்னாரு. என்ன மியூசிக் Meditation? அந்த மியூசிக் கேட்கும்போது நம்மளை மறந்த நிலையில இருப்போம். நமக்கு வந்து தேவையில்லாத எண்ணங்கள் வரவே வராது. அதனால வீட்டுக்குள்ளே எப்பயுமே ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அந்த பாட்டு ஒலிச்சுக்கிட்டே இருந்ததுன்னா, இப்போல்லாம் என்ன பண்ணுறோம்? சீரியல்ஸ், சினிமா, ஏகப்பட்ட டிவியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் சீரியலில் உட்காடுறாங்க. இது வந்து ஒரு வீட்டையே வந்து என்ன ஆகும்னு ஒரு நெகட்டிவாக மாற்றும். ஏன்னா அவங்க பணத்துக்காக நடிக்கிறாங்க, அது நடிச்சுட்டு போட்டோம், அதை பற்றி இதில் நம்ம என்ன பண்ணுறோம், உள்ளே போயிடுறோம். நாளைக்கு என்ன வரும், நாளைக்கு இந்த சீரியல் என்ன வருமோ தெரியலையே நேற்று, அப்போ எங்கே போகுது? நம்ம உள்ளே ஏற்றுக்கணும் அந்த நெகட்டிவ் எல்லாம். இது அவசியமே இல்லை. சினிமா பாருங்க, பத்ரிஜி சொல்றதுன்னா லைஃப் வந்து செலிப்ரேஷனாக இருக்கணும், கொண்டாட்டமாக இருக்கணும். வந்தாச்சு, வந்திருக்கோம். இந்த பர்பஸ், எந்த வந்த பர்பஸ் என்ன? சந்தோஷம் இல்லாமல் ஒரு அப்படியே சோகமாக போகிறதுக்கா? கண்டிப்பாக கிடையாது. அப்போ வந்து நிறைய பாட்டு நாங்கள் நிறைய கேட்கலாம். சீரியல்ஸ் கண்டிப்பாக பார்க்கலாம். சினிமா 3 மணி நேரம் தான் முடிஞ்சு போச்சு. நல்ல சினிமா பாருங்கள், ஸ்போர்ட்ஸ் பாருங்கள், நல்ல விஷயங்கள் பாருங்கள். நமக்கு வந்து எவ்வளவோ கொடுத்துருக்கு யூனிவர்ஸ். இந்த ப்ளஸ்ஸை மாத்திரம் பார்க்க பாருங்கள். அப்போ அந்த பாட்டு அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அந்த பாடுறவங்க எல்லாம் பாருங்கள், தியான நிலையிலேயே இருப்பாங்க. அவங்க வேறு தாட்டே வராது. அப்போ அந்த கேட்கும்பொழுது நிறைய சிங்கர்ஸ் இருக்காங்க, நிறைய சினிமா பாட்டு கூட கேளுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது எந்த ஒரு விஷயமும். அதை ரசிங்க. இங்கே எந்த ஒரு விஷயம் ஒரு ப்ளஸ்ஸை பார்க்க ஆரம்பிப்போம். இவ்வளோ நல்லா இருக்குது இந்த பாட்டு கேட்ட, செஞ்சு பாருங்களேன். எல்லாரும் செஞ்சு பார்த்தோம்னா வீட்டில் மைல்டாக ஒரு மியூசிக் ஒலிச்சுக்கிட்டே இருக்கட்டுமே, தேவையில்லாத வார்த்தைகளே தேவையில்லை இல்லை அப்படின்னு அந்த மாதிரி பாட்டு கேட்கறது. அடுத்து புக்ஸு, கண்டிப்பாக எல்லாரும் 1 மணி நேரம் புத்தகம் வாசிக்க வேண்டும். நல்ல தரமான புத்தகங்கள்லாம், குமுதம் படிக்கிறேன், மங்கையர் மலர் படிக்கிறேன், அதை படிக்கிறேன், இதெல்லாம் அவசியம் இல்லை. ஆன்மீக புத்தகங்கள் அப்படின்னு சொன்னால் உடனே நீ பக்தி, அந்த ஸ்லோகம், இந்த ஸ்லோகம் இதெல்லாம் கிடையாது. ஆன்மீக மகான்களுடைய புக்ஸை படிப்போம். அவங்க எதுக்கு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து கற்றுக்கிறதுக்காக. மகான்கள் கிட்ட போய் நான் எப்போ பாரு நம்ம என்ன சொல்லுவோம், அவங்க எல்லாம் கிரேட்டு, ரமணர் கிரேட்டு, ராமகிருஷ்ண பரமஹம்சர் கிரேட்டு, நம்மளும் கிரேட் தான். நம்மளும் அவங்களும் அந்த நிலையில இருந்து தான் நம்ம நிலைக்கு வந்தாங்க. அப்போ என்னன்னா அதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டோம், செல்ஃப் செக் பண்ணிக்கோங்க. டெய்லி வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் ரொம்ப அழகாக ஃபாலோ பண்ணீங்களா சந்தோஷம் தான் நம்மக்கிட்ட. அப்போ அந்த செல்ஃப் செக் நம்ம பண்ண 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 என்ன ஆகும்னா நமக்கு வந்து பார்த்துப்போம். நம்ம இன்றைக்கி என்ன பேசணும், இன்றைக்கி என்ன பண்ணோம், இப்போ இது தேவையில்லை, நம்ம அப்படியே தள்ளிட்டே பார்த்து தான் ஜேர்னல் எழுதியா அப்படிம்பா. எழுதினோடனே என்ன ஆகும், நமக்கு வந்து நான் புரியும், நமக்கு புரிதல் வரும். அதனால் நமக்கு வந்து அந்த புத்தகம் வாசித்தல் அப்படின்னு சொல்கிறது முக்கியமான ஒரு விஷயம். இந்த புத்தகத்தை கண்டிப்பாக வாசிக்கணும். அதை தவிர என்ன வாசித்தா மட்டும் போகாது, நம்ம வந்து ஷேர் பண்ணணும். இவ்வளோ கிளாஸஸ் நடக்குது நம்ம பிஎம்சி ஆகட்டும், ஜூமில் ஆகட்டும், ஃபஸ்ட்டு எல்லாமே நமக்கு வந்து இப்போ நல்லா வந்துருச்சு நமக்கு வசதிகள். முன்னாடியாவது எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு எழுதி வச்சுக்கணும் அதுன்னு, இப்போ பட்டன் தட்டினா அவ்வளோ அழகாக வருது. அப்போ எவ்வளோ விஷயங்கள் நமக்கு பிரபஞ்சம் நிறைய நமக்கு ப்ளஸ் கொடுத்துருக்கு. நம்ம அதை பயன்படுத்திக்கலன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்னா அதுவுமே ஒரு கர்மா. நல்ல விஷயங்கள் செய்யணும், நல்ல விஷயங்கள் கிடைச்சி அதை பயன்படுத்தாமல் இருந்தோம்னா அதுவுமே ஒரு கர்மால மாட்டிப்போம் நம்ம. அப்போ வந்து என்ன ஆகும், சந்தோஷம்ன்றது இருக்காது. அதனால புத்தகம் வாசித்தல்ன்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் இன்னொன்று என்னன்னா, எதிர்பார்ப்புகளை வளர்த்து கொள்ளாதீர்கள். இது கண்டிப்பான ஒன்று, எல்லாரும் பார்க்கணும். எப்போ பாரு ஏதோ ஒன்று வேணும், ஒரு எதிர்பார்ப்பு. நான் வந்து அவனுக்கு அவ்வளோ செஞ்சேன், அவன் எனக்கு திரும்பி கூட பார்க்கல. இவன் ஒன்று சொல்லுவான், எல்லாரும் உட்கார வச்சு எவ்வளோ தெரியுமா இவ்வளோ தான் நான் பண்ணியிருக்கேன், யாராவது நினச்சி பார்த்தாங்களா? அந்த தியானமே நிறைய பேர் சொல்லிக் கொடுத்தோம், அவங்க பண்ணுறாங்களா? எதுவும் கிடையாது. கிருஷ்ண பரமாத்மா மாதிரி தான் கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு அவர் சொல்கிறாப்புல. நீங்கள் என்ன பண்ணணும்னா, நிறைய இந்த எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டாலே ஏமாற்றம் தான். பசங்க இன்னைக்கு இவனை நல்லா படிக்க வச்சனே, இவன் நாளைக்கு என்னை பார்த்துப்பானா அப்படின்னு ஒரு கொஸ்டினை போடுவோம். அவசியம் இல்லை. ஏன் யாராவது நம்மளை பார்த்துக்கணும்? முதல்ல நம்மள நம்ம பார்த்துக்கலாமே. அதுக்கு நம்மக்கிட்ட தியான சக்தி இருக்கு. அந்த தியான சக்தியை வைக்கும்பொழுது என்ன ஆகும், அந்த மைண்ட் அந்த எண்ணங்கள் வரவே வராது. யாரும் நம்ம குழந்தைங்க பூமியில வர்றதுக்கு நாம் ஒரு காரணம், அவ்வளோதான். நம்ம மூலியமா வந்துட்டாங்களே தவிர நம்ம குழந்தைங்க நம்ம கப்பா ஜென்மால் வேற யார் குழந்தையா இருந்துக்கலாம். எவ்வளோ விஷயங்கள் ஒரு அண்ணா பிறப்பெடுத்து வர்றதுக்கு நாம் ஒரு காரணம், அவ்வளோதானே தவிர அவங்க நான் படிக்க வச்சேன், அவங்க என்னை பார்த்துக்கிட்டானா, எனக்கு ஃபோன் பண்ணி பேசினானா, நான் அதை செஞ்சிலே எவ்வளவோ செஞ்சிருப்பேன், என் அக்கா தங்கச்சி இவங்க பண்ணேன், இவங்க பார்த்துக்கிட்டாங்களா, இது எல்லாமே என்ன ஆகும்னு சொல்ல வரேன்னா நம்மளோட எனர்ஜியை கம்மி பண்ணணும். இப்படி யோசிச்சுக்கிட்டே நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன ஆகும், நம்மளோட எனர்ஜி லெவல் கம்மியாக. அப்புறம் என்ன சொல்லுவோம், நான் 3 மணி நேரம் தியானம் பண்ண சொன்னாங்கப்பா, நான் 3 மணி நேரம் தியானம் பண்ணேன், அப்போ ஏன் எனக்கு வரலன்னு தெரியல அப்படின்னு எங்கே தப்பு பண்ணுறீங்க அதை யோசிங்க முதல்ல. அந்த தப்பு எங்கே பண்ணுறோம்? தியானம் மட்டும் போதாது, நான் தியானம் பண்ணேன் அப்படின்னு சொன்னா அது மட்டும் போதாது. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் என்னென்ன தேவையான விஷயங்கள் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னு சொல்லும்பொழுது கண்டிப்பாக நீங்கள் விட்டு பாருங்களேன், இந்த எதிர்பார்ப்புகள் இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு போங்க. அப்போ ஃப்ரெண்ட்ஷிப் நல்லாவே இருக்கும். ஒருத்தர்கிட்ட எதுவுமே எதிர்பாராத, பிரதிபலன் பார்க்காத ஒரு அன்பு, பிரதிபலன் பார்க்காத ஒரு சர்வீஸு, இதெல்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு. இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டால், மகிழ்ச்சி மகிழ்ச்சின்றாங்களே, அதை தீர்மானிப்பது எது அப்படின்றது பார்க்கணும். பணம் இருந்தால் எனக்கு சந்தோஷம், எனக்கு நான் நினச்ச மாதிரி ஃபுல்லாக ட்ரெஸ்ஸஸாக இருந்தால் நான் 10 கண்ட்ரிஸ் போனால் சந்தோஷம், அவங்க வீட்டில் அந்த கண்ட்ரி போனாங்க, இவங்க இங்கே போனாங்க, இவங்க இவ்வளோ பணம் வச்சுருக்காங்க, இவங்க இவ்வளோ பெரிய வீடு வச்சுருக்காங்க, ஒரு வீடு இருந்தால் இன்னொரு வீடு வேணும், அந்த ஒரு வீடு இஎம்ஐ முடியறதுக்கே முடிஞ்சு போயிடும் லைஃபு. அப்போ திருப்பி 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 என்னதுன்னு இது நம்ம சேர்த்துக்கிறோம்னு சொல்லும்பொழுது மகிழ்ச்சி அதெல்லாம் கிடையாது. நம்ம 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 இன்னும் தான் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுடைய உள்ளம் உள்ளுக்குள்ள சந்தோஷமா இருக்கிறோமா, அகமகிழ்ச்சி அப்படின்னு ஒன்று இருக்கு. வெளிப்புற இதெல்லாமே வெளியில நம்ம சொசைட்டிக்கு தேவையான விஷயங்கள். ஆனால் உள்ளுக்குள்ள என்ன மகிழ்ச்சி அப்படின்னா, எனக்கு நான் எப்படி இருந்தாலும் இன்னைக்கு சந்தோஷம், எனக்கு இன்னைக்கு 2 வேளை சாப்பாடு கிடைக்குதா ஓகே, எனக்கு நாளைக்கு கிடைக்கவே இல்லையா, ஏதோ போகிற கடையில் 2 பிரெட் வாங்கி சாப்பிட்டேன்னா அதுக்கும் சந்தோஷம். என்கிட்ட ரெண்டே ரெண்டு சாரி தான் இருக்குது, நான் நடு ரோடில் நிற்கிறேன், நான் இன்னைக்கு ஓகே ஏற்றுக்கோங்க.
இது செய்ய செய்ய செய்யனா நம்ம சந்தோஷம் நம்மக்கிட்டே இருக்கும். இன்னொன்று வந்து யாருக்காகவும் நம்ம பனிஷ் பண்ணிக்கூடாது. ஒன்றுமே இருக்காது. யார் எப்படியாவது நம்ம அவங்கள பற்றிலாம் யோசிப்போம், அவங்கள பற்றி இது பண்ணுவோம், அவங்க என்ன அந்த வார்த்தை சொல்லிட்டாங்களே இப்போ அவங்களாம் என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், அதை நினச்சி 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 நமக்கு நாமே பனிஷ்மெண்ட் கொடுத்துக்கிறோம், நமக்கு நாமே தண்டனை கொடுத்துக்கிறோம். இது ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம். அதனால் எப்பயுமே சாட்சி பாவமாக இருங்கள். இது கண்டிப்பாக ஒரு சாட்சியாக பாரு, மைண்டை எடுத்துன்னு போகாத. மைண்டு எப்பயுமே எம்டி ஸ்டேட்லேயே வைங்க. எம்டி காலியாக இருக்கணும், மைண்டு காலியாக இருக்கணும். அதுக்கு தான் நம்ம வந்து என்ன இது எல்லாமே சரி கேட்கும்போது நல்லா இருக்கும், ஒருத்தர் சொல்கிறாங்க கேட்கும்போது நல்லா இருக்கும். ஆனால் நம்ம வந்து இந்த தியானத்தை தொடர்ந்து பண்ணி வாழ்க்கைனா என்ன, ஏன் வந்திருக்கோம், எந்த பர்பஸ்க்கு வந்திருக்கோம், நம்ம இல்லை என்ன பண்ணோம், இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு புரிய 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 என்ன ஆகும்னு சொன்னால் நமக்கு வந்து அகமகிழ்ச்சி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். நமக்கு நாமே தண்டனை கொடுத்து கொள்ளக்கூடாது அப்படின்றது தான் ஒரு விஷயம். மகிழ்ச்சி வந்து இது நிர்ணயிச்சுக்காதீங்க. எனக்கு இது கிடைச்சா சந்தோஷம், சரி கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலன்னா வருத்தம் கிடையாது. அப்படி கொண்டு போகணும் வாழ்க்கையை. கரெக்டா? அப்படி கொண்டு போனால் நமக்கு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, நகைச்சுவை உணர்வுடன் இருங்கள் அப்படின்றார். நகைச்சுவைனா என்ன? எப்பயுமே ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க, ஒரு சோகமாவே வச்சுக்காதீங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட எங்க வீட்டுக்கு ஒருத்தர் வந்திருந்தாரு கொஞ்ச நாள் முன்னாடி. ஒரு ஏதோ ஸ்நாக்ஸ் பண்ணோம் கொடுத்தோம். அவர் சொன்னார் ஒரு வார்த்தை, நான் ஒரு வாரம் லேட்டாக வந்துட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு. அதுல கூட ஒரு ஜோக்கை கொண்டு வந்தாரு. அது நல்லா இல்லைன்னு சொல்லலை, ஒரு வாரம் லேட்டாக வந்துட்டேன் போல இருக்கு நான். எவ்வளவு நல்லா இருந்தது, எல்லாரும் சிரிச்சோம். அந்த மாதிரி ஒரு நகைச்சுவையோட இருக்கலாம் வாழ்க்கையில. வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நகைச்சுவையோட குழந்தைங்களோட பேசுறது, எந்த வயசு ஒரு தடை இல்லை அதுக்கு. நம்ம என்ன நினைச்சோமோ, ஐயோ எனக்கு வயசாச்சு, எனக்கு தேவையில்லை, எனக்கு இந்த மாதிரி எப்படி நான் சிரிக்கிறது, நல்லா சிரிங்க, மனம் விட்டு சிரிக்கணும். அந்த மாதிரி என்ன அதுதான் மூவிஸ் பார்க்கப்போ நல்லா சிரிக்கிற நல்ல ஜோக்ஸ் மூவியாக பாருங்க. ஏன்னா சந்தோஷமா வாழ்க்கை வந்து எப்பயுமே சிரிச்சுக்கிட்டு இருக்கணும். அந்த மாதிரி நகைச்சுவை நகைச்சுவை நகைச்சுவையோடு இருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி இருக்கும். நமக்கு என்னன்னு கேட்டால் உடம்புல இருக்க ஆர்கன்ஸ் அத்தனைக்குமே உணர்வு இருக்குது. அத்தனையுமே என்ன பண்ணணும்னு கேட்டால் நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக எல்லா ஹார்மோனும் இருக்குது, ஹாப்பி ஹார்மோன் இருக்குது. அந்த ஹாப்பி ஹார்மோன்லாம் நல்லா சிரிக்கும் போது நல்லா எனர்ஜெட்டிக்காக வருமா. உள்ளுக்குள்ள எல்லாமே தவிக்கும் பாவம், என்னை ஏன் நீ இவ்வளோ கஷ்டப்படுத்துற, அகம் இது தேகமே தேவாலயம் அப்படின்றோம். அப்போ அந்த தேகத்தை எப்படி வச்சுக்கணும், ஒவ்வொரு விஷயங்களும் நம்மளை அந்த மாதிரி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து முக்கியமான விஷயம், சந்தோஷத்தை கெடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா உணவு. இது முக்கியமான ஒரு விஷயம். எல்லாரும் நான்வெஜ். அந்த காலத்தில் நாங்கெல்லாம் சின்ன பையன் இருக்கும்போது ஊரில் எங்கேயோ ஒதுக்குப்புறமா ஒரு நான்வெஜ் கடை இருக்கும். எங்களை பார்த்தோன்னே மறைச்சிப்பாங்க வாங்கின்னு போகிறத, அந்த மாதிரி இருப்பாங்க. இப்போ எல்லாரும் சாப்பிட்றாங்க.
அந்த ஒரு இதே இல்லை. எல்லாம் புரோட்டீன் புரோட்டீன் புரோட்டீன்னு. அப்போ என்ன ஆகும்? நம்ம வந்து உடல் மட்டும் ஆரோக்கியமாக இருந்தால் பத்தாது, மனமும் இருக்கணும். உணவும் உணர்வுகளும் அப்படின்னு உண்டு. நம்ம சாப்பிட்ற உணவு, அந்த உணவால என்னன்னு கேட்டால் மந்த புத்தி. கார்லிக் சாப்பிட்றோமா, மஷ்ரூம் சாப்பிட்றோமா? இன்றைக்கும் பைலட்ஸ்க்கு 10 மணி நேரத்துக்கு முன்னாடி கார்லிக் கொடுக்க மாட்டாங்க. இது சயின்ஸு. ஏன்னு கேட்டால் அவன் ஃப்ளைட் ஓட்டும் போது மந்த புத்தி இருக்கக்கூடாதுன்னு. அதனால நம்ம சாப்பிடக்கூடாது. உலகத்திலே பாவமான விஷயம் அசைவம் சாப்பிடுவது. நான் இப்போ சொல்லலாம், பணம் காசு எல்லாம் கொடி கொடியாக இருக்கும். அவன் நான்வெஜ் சாப்பிட அவன் நல்ல எல்லா விதம் இருக்கும். ஆனால் பாருங்க, அவங்க சந்தோஷமா இருக்காங்களா? இன்னொன்று கர்மம் மட்டும் கட்டிப்பாங்க, அடுத்த ஜென்மத்தில் வரும் பின்னாடி. எத்தனையோ ஜென்மங்களுக்கு முன்னாடி கூட. இதுக்கு வந்து ஒரு உதாரணம் கூட சொல்ல பாருங்க. திருதராஷ்டிரன் வந்து கிருஷ்ண பரமாத்மாவை கேட்டாராம், ஏன் எனக்கு புத்திர சோகத்தை கொடுத்த, 100 குழந்தைகளையும் சாகடிச்சிட்டியே அப்படின்னு. அப்போ வந்து கிருஷ்ண பரமாத்மா சொல்றாராம், நீ எத்தனையோ ஜென்மங்களுக்கு முன்னால ஒரு காட்டுல ஃபுல்லா எரிச்சு அதுல 100 பறவைகள் இருந்தது, அதெல்லாம் இறந்து போச்சு, அதனால தான் அப்படின்னு. சரி, அதுக்கே 10 ஜென்மா வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா 100 குழந்தைங்க பண்றதுக்கு புண்ணியம் பண்ணிருக்கணும்ல, அதனால வெயிட் பண்ணோம். ஏன்னா அது புண்ணிய கர்மா பாவம் ரெண்டும் தான். பாவ கர்மானா இருப்பு சங்கிலி, புண்ணிய கர்மானா தங்கச்சங்கிலி, ரெண்டு சங்கிலி சங்கிலி தான். மொத்தம் எவ்வளவு ஜென்மங்கள் ஆனாலும் அசைவம் சாப்பிடுகிறவர்களுக்கு கர்மா காத்துக்கு கொண்டு இருக்கு. அந்த அதற்குண்டான தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஜென்ம இல்லை, போன ஜென்மால. அந்த மாதிரி அதனால வந்து என்ன ஆகும், அவசியம் இல்லை. அந்த உணவுன்றது முதல்ல வந்து என்னன்னு கேட்டால் அசைவம் சாப்பிடக்கூடாது. அடுத்தது என்னன்னு கேட்டால் யுக்தாகாரம் அப்படிங்கிறார் பத்ரிஜி. யுக்தாகாரம்னா என்ன? சரியான சாப்பாடு. சரியான சாப்பாடுனா அப்போ சமைச்சு அப்போ சாப்பிடுங்க. ஃபஸ்ட்டு அசைவம் சாப்பிடக்கூடாது. அடுத்தது அன்னைக்கு சமைச்சு அன்னைக்கு சாப்பிடுங்க. வீணா போயிடும் வீணா போயிடும். வீட்டில் எல்லாரும் ஒரு கார்பேஜ் ஒன்று வச்சிருவாங்க. என்ன தெரியுமா? ஃப்ரிட்ஜு. ஃப்ரிட்ஜு கொண்டு போய் உள்ள தள்ளு, உள்ள தள்ளுன்னு. இது வந்து என்ன ஆகும், நம்ம வயிறு சரியா இருக்கும், ஆனால் நம்மளோட ஜீவனுக்கு பசி அந்த உணவு இல்லை. அது வயிற்று உடம்பு, பிசிக்கல் பாடி, பௌதீக உடலுக்குத்தான் அந்த உணவே தவிர நம்மளுடைய எனர்ஜி கிடையாது. எனர்ஜி வந்து கம்மியாயிட்டே இருக்கும் நமக்கு. அதனால அந்த அன்னைக்கு பண்ணி அன்னைக்கு சாப்பிட்றது, அன்னைக்கே கொடுத்துருங்களேன். எவ்வளோ பேர் இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ அளவா செய்யுங்க. எதுக்கு அதை சேர்த்து வச்சுக்கிட்டு அதை வச்சு சாப்பிட்றது? இது வந்து மிக மிக ஒரு தவறான ஒரு பழக்கம். இது தவறான, நம்ம உடம்ப துரோகம் பண்ணுறோம். நம்ம உடலுக்கு கண்டிப்பாக ஒன்று வீணாக போகும்னு சொல்லி உள்ளே போட்டோம்னா அது என்ன டஸ்ட்பின் வயிறு? இது எல்லாமே நான் அந்த மகிழ்ச்சி மந்த புத்தி இருக்கும், மந்த புத்தி இருக்கும், அந்த மகிழ்ச்சியை கெடுக்கும். கண்டிப்பாக அந்த மகிழ்ச்சின்றது கண்டிப்பாக இருக்காது. யுக்தாகாரம், மிதாகாரம் அப்படின்றது என்னன்னு கேட்டால் அளவான சாப்பாடு. நம்ம தியானம் பண்ணுறோம், நமக்கு எனர்ஜி நிறைய இருக்குது. அப்போ வந்து என்ன ஆகும், தேவையில்லாமல் டம்மா 9 மணி அடித்தா கண்டிப்பாக சாப்பிடணும், 1 மணியாக கண்டிப்பாக சாப்பிடணும், இது எல்லாத்தையும் விடுங்க. நீங்கள் 4 இட்லி சாப்பிட்றீங்களா, 2 இட்லியாக பண்ணிக்கோங்க. மைண்டு தான் எல்லாத்துக்குமே காரணம். அந்த நேர்மறை எண்ணம் இருக்கும் பொழுது நான் தியானம் பண்ணுறேன், நான் எனர்ஜியாக இருக்கேன். சக்கராச்சாரியெல்லாம் 100 வயசு இருந்தார், எப்படி இருந்தார்? இவ்வளவா சாப்பிட்டாரு?
யோசிச்சு பாருங்க, என்னங்கிறது தியான சக்தி. எப்பயுமே அந்த எம்டி மைண்டாக இருக்கும். இன்னொன்று வந்து ஆக்சிஜன் லெவல் வந்து நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். ஆக்சிஜன் லெவல் வந்து கம்மியாகிறதுனால தான் உடல்நிலை சரியில்லாததுன்னு அர்த்தம். அந்த ஆக்சிஜன் லெவல் ஏன் கம்மியாகுதுன்னு சொன்னால், இது மாதிரி நிறைய நெகட்டிவ் தாட்ஸு, நெகட்டிவ் வார்த்தைகள் இதெல்லாம் பேசும்பொழுது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக ஆக்சிஜன் லெவல் கம்மியாகுதான். அப்போ வந்து என்ன ஆகும், இந்த உடல் உபாதைகளுக்கு காரணம் நாம் தான் கண்டிப்பாக. இன்னொன்று என்ன சொல்லுவோம்னா, இந்த இடத்த ரொம்ப கோல்டுப்பா, சளி பிடிச்சிச்சேன்னு கேட்டால் வெதரே சரியில்லை. இல்லை நம்ம எங்கே போட்டு போய் போடுறோம்? வெதர் மேலே. உனக்கு எனர்ஜி இல்லைப்பா, உனக்கு எனர்ஜி இல்லை, எனர்ஜி இல்லாதனால தான் உடம்பு சரியில்லாத போகுது. அந்த குளிர் அதுன்னு சொல்லிட்டு அதை கொண்டு போய் நம்ம வந்து தப்பு சொல்லணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு. அதனால வந்து என்னென்னு கேட்டாங்கன்னா ஒரு புலம்பல் என்ன பண்ணுவோம், எனக்கு உடம்பு சரியில்லைன்னா 10 பேர்கிட்ட சொல்லுவோம். ஃபோனை வச்சுக்கிட்டு எனக்கு நேற்று தலை வலிச்சது, முந்தா நாள் கால் வலிச்சது, முடிஞ்சு போச்சு இல்லை, முடிஞ்சு போச்சு தானே. நான் எப்பயுமே டே டு டே லைஃப் என்ன வேணுமோ அதை தான் என்னால் பேச தோணும். ஏன்னா இதை ஃபாலோ பண்ணாலே நம்ம பெரிய ஞானி ஆகிடலாம். எப்படி இருக்கணும், எப்படி பேசணும், எப்படி எண்ணம் எப்படி இருக்கணும், எண்ணம் சொல் செயல், என்ன செய்யணும், எப்படி பேசணும், எப்படி சாப்பிடணும், இந்த மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணாலே நமக்கு அடுத்தது எல்லாம் வந்துடும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி புலம்பாதீங்க. புலம்பி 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 என்ன ஆகணும், நம்ம எனர்ஜி ஃபுல்லாக நெகட்டிவ் எனர்ஜி வாங்கிப்போம். ஃபுல்லாக அப்போ நம்மகிட்ட அந்த நெகட்டிவ் இது வந்து தேவையில்லை, அந்த புலம்பல் தேவையில்லை. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் காசிப்ஸ் அப்படின்றது. காசிப்ஸ்ன்றது நம்ம ஜஸ்ட் லைக் that பேசுவோம். இப்போ இத்தனை பேர் இருந்திருக்காங்க, யாராவது வந்தாங்களா பற்றி அவ்வளோ கம்மியாக இருக்கு போட்டோம், அவசியம் இல்லை. அம்மா என்ன சொல்லுவோம்னா, மாடி வீட்டில் பார்த்தேன் வெறும் ஜொமேட்டோ ஆர்டர் பண்ணி பண்ணி சாப்பிட்றாங்க, பண்ணால் 10 நிமிஷம் ஆகுமா அப்படிமோ பண்ணிட்டு போகிறாங்க. அது அவங்க இஷ்டம், அவங்க பணம், நமக்கு எதுக்கு அது? நமக்கு மாஸ்டர்ஸ் நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க, வாயிலேந்து வர்ற வார்த்தையை சத்திய வார்த்தையாகத்தான் இருக்கணும். நமக்கு தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டோம்னா அது கர்மா. அந்த கர்மால போய் மாட்டிப்போம். அந்த கர்மால போய் மாட்டி வீட்டில் கூட சரி, ஹஸ்பண்டாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அவங்க நம்மக்கிட்ட ஒரு விஷயம் சொல்லலைன்னா பிரபஞ்சம் என்கிட்ட எனக்கு தேவையில்லை அந்த விஷயம் அப்படின்னு முடிவு பண்ணிடுச்சுன்னு அமைதியாக இருக்கணும். எல்லாத்துலையும் நுழையிறது, எல்லாத்துலேயும் நுழைவோம். இப்போ என்ன பண்ணுறோம், அவங்க எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க, நம்ம வச்சுப்போம், நம்ம இல்லை நம்ம வச்சுப்போம். அன்னைக்கு அந்த பணத்தை பாரு என்ன பண்ணாருன்னே தெரியல, அவர் சம்பாதிக்கிறாரு, கொடுத்துட்டு போட்டோம் யாருக்காவது, எல்லாத்தையும் விட்டுட்டு தானே போகிறோம், ஒன்றும் அவசியம் இல்லையே. இந்த மாதிரி ஒரு ஞானத்தை கொண்டு வரணும். இது சாதாரண விஷயம் கிடையாது. அப்போதான் சந்தோஷம் நம்மக்கிட்ட இருக்கும். முக்கியமான விஷயம் அடுத்து நான் இன்டர்ஃபியரன்ஸு. நான் இன்டர்ஃபியரன்ஸ்னா என்ன, எல்லாரோடைய வாழ்க்கையிலே போய் தலையிடுறது அவசியமே இல்லை. நம்ம பசங்களாக இருந்தால் கூட ஒரு 15 வயசு, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது என்ன படிக்கணும் என்ன இதை படி ஆரம்பத்துலேருந்து குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவோம், சீக்கிரம் எழுந்துரு, பல் தேய், குளி, வந்து ஸ்கூலுக்கு போ, சாப்பிடு, திருப்பி வா, டியூஷன் போ, கிளாஸ் அட்டன் பண்ணு. அவன் வந்து அட்வைஸாகவே தான் போகும். அந்த குழந்தைங்களுக்கு உட்கார வச்சு பேசியிருக்கிறோமா, இந்த குழந்தைக்கு அப்பயும் வந்து இறுக்கமாக இருக்காங்க. என்ன மனசில் இருக்குன்னு அப்போ திருப்பி என்ன ஆகும், அவன் வந்து 90 மார்க் வாங்கினான், இவன் 80 தான் வாங்கினான், 9 9 9 9 போட்டு விடுற. கல்யாணம் ஆனவங்க தான் ரொம்ப பாதிக்கிறது. கல்யாணம் ஆச்சு அந்த பொண்ணுங்கன்னா அவங்க கிட்ட போய் தலையிடுறது, அவங்க லைஃப்பில் போய் தலையிடுறது, இது அவசியமே இல்லை. பையனோ பொண்ணோ தள்ளி இருங்க, டிட்டாச் பண்ணிட்டு வாங்க. டிட்டாச்சு வித் அட்டாச்சு அப்படின்னும் அவசியமே இல்லை. இருக்கா நல்ல சந்தோஷம். அவங்க கிளம்பி போயிட்டாங்களா, ஓகே போட்டோம். யாரு நம்பி நம்ம இருக்கோம், யாரு நம்மளுடைய சந்தோஷத்தை நிர்ணயிக்கிறது யாருன்னு சொல்லுங்க. நம்ம தானே, நம்ம நிர்ணயிச்சுப்போம். எல்லாரும் விட்டா தனியாக தான் இருப்பேனா, இன்னைக்கு எனக்கு யூனிவர்ஸ் தனிமையை கொடுத்துருக்கு, எந்த தனிமையை நான் எப்படி சந்தோஷமா ஆக்கிப்பேன், என்னோட சந்தோஷம் இந்த தனிமையிலே இருக்கணும். யாருமே இல்லை, வீட்டில் இருந்தேன்னா ஒரே போர் அடிச்சுது, 10 பேர்ட்ட உட்காந்து பேசினா எங்கே போகிறோம், திருப்பி எனர்ஜியை டவுன் பண்ணிக்கிட்டே இருப்போம். எனர்ஜியை தக்க வச்சுக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அது எனர்ஜி வந்து நமக்கெல்லாம் கிடச்சிருக்கு. நம்ம எல்லாமே பிளஸ்டு பீப்புள். இத்தனை பேரும் வராங்க தியானத்துக்கு. நம்ம ஆனால் தியானம் எவ்வளோ அற்புதமாக பண்ணுறோம், அப்புறம் நம்ம எப்படி இருக்கணும்? அப்படி இருக்கும்பொழுது இந்த காசிப்ஸ் இன்னொன்று வந்து, இப்போ நான் இவங்களை பற்றி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, இவங்க கிட்ட சொல்கிறேன் ஒரு விஷயத்த, அவங்க வந்து ரொம்ப மோசம், அவங்கக்கிட்ட அவங்க வீட்டில் எத்தனை பிரச்சனைகளாம் அப்படி இவங்க கிட்ட சொல்கிறேன். இவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னொருத்தர்கிட்ட போய் லதா மேடம் சொன்னாங்க தெரியுமா அப்படிம்பாங்க. அப்போது இவங்களை காசிப் பண்ண வச்ச கர்மா எனக்கு புரியுதுங்க எல்லாருக்கும். இவங்களை காசிப் பண்ண வச்ச கர்மா எனக்கு, இது தேவையில்லை. நமக்கு வந்து ரொம்ப அற்புதமான விஷயங்கள் கிடச்சிருக்கு, இத்தனை மாஸ்டர்ஸ் கிடச்சிருக்காங்க. யாராவது பேச வந்தால் கூட அந்த நெகட்டிவ் பீப்புளை என்டர் பண்ண விடாதீங்க. ஒரு நமக்கு வந்து அந்த நெகட்டிவ் பீப்புளை மாற்றணுன்றதெல்லாம் கிடையாது. அதனால் அந்த நெகட்டிவ் பீப்புள் கண்டிப்பாக என்டர் பண்ண விடக்கூடாது. அப்படி அப்படியே வந்து சரி அவங்க அதை பேச மாட்டாங்கப்பா அப்படி அவங்க போயிடணும். நீ உட்கார் 10 நிமிஷம் கண்ணை மூடி உட்காரு, எதுக்கு அந்த விஷயம்? அது மாதிரி முடிஞ்சு போன விஷயங்கள் பேசுவது, பாஸ்ட்டை முடிஞ்சு போன விஷயங்கள் பேசுனா துக்கம், வரப்போகிற விஷயம் பேசினா பயம். எப்பயுமே இங்கே நடுநிலைமையில இருக்கும். சாதாரண விஷயம் கிடையாது. முடிஞ்சு போச்சு. அது திருப்பி திருப்பி பேசுறதுனால ஒரு கில்ட்டி வச்சுக்கிறது, தேவையில்லாத நம்ம நினைக்கிறது, இது எல்லாமே என்ன ஆகும், நம்மளோட எனர்ஜி லெவலை குறைக்கும். அது மாதிரி முடிஞ்சு போன வரப்போகிற விஷயம் இப்போ பாரு, ஐயோ எப்போ வயசாச்சே, என் பையன் பார்த்துப்பானா, என்ன பண்ணுவான், என்ன ஒன்றுமே இல்லை. அதில் நம்ம இங்கே தான் எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் யூகேல 92 வயசு தனியாக இருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எவ்வளோ பாசிட்டிவாக பேசுகிறாங்க பாருங்க. 15 நாள் ஒரு தடவை என் பொண்ணு அவ்வளோ பிஸி ஷெட்யூலையும் வந்து பார்ப்பா, இன்றைக்கி மெடிசன்லாம் எவ்வளோ வாங்கி தருவா, எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. ஏன்னா நம்ம எண்ணங்களால் தான் நம்ம சோர்வடைகிறோம். நம்ம எண்ணங்கள் நிறைய வைக்க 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 அது நம்ம இங்கே என்ன சொல்லுவோம், நான் எவ்வளவோ பார்த்து பார்த்து வளர்த்தேன், இத்தனை வயசாச்சு, தனியாக இருக்கேன்னா வந்து பாதி எட்டி கூட பார்க்கல பாரு, இந்த மருமக வர வேணான்னு சொல்லியிருப்பா, இப்படிலாம் வர சொல்லுவோம் இல்லையா? நடக்கிறது எல்லாத்துலையும் நடக்கிறது தானே. யாரையுமே குறை சொல்லக்கூடாது. ஒவ்வொரு ஆட்களும் யூனிக்கான பர்சன்ஸ், எல்லாருமே தனித்தத்துவமாக அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வந்திருக்காங்க, பண்ணட்டும். எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க வியூவில் பார்க்கணும். இப்போ தப்பே பண்ணாலும் அவனுக்கு எந்த சூழ்நிலையோ, இந்த மாதிரி விஷயங்கள் பேசும்பொழுது தான் நமக்கு வந்து என்ன ஆகும்னா, நமக்கு அக மகிழ்ச்சி அப்படின்றது நல்ல ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் இருக்கும். இதுக்கு தான் வந்து என்னன்னு கேட்டால் டெய்லி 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 க்ளீன் பண்ணுங்க. வீட்டில் வந்து ஒரு குப்பை இருக்குது, ஒரு 10 நாள் அப்படியே விட்டோம்னா சேர்ந்துக்கிட்டே தானே போகும், மைண்ட்லேயே அப்படி தானே. அதனால் அன்னன்னைக்கு க்ளீன் பண்ணுங்க. அன்னன்னைக்கு க்ளீன் பண்ணுறது தியானம் மட்டும்தான். தியானம் பண்ணி பண்ணி மைண்டை க்ளீன் பண்ணுங்க. இதுதான் விஷயம். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 10 நாள் தியானத்தை பண்ணுவோம், அடுத்தப்புறம் எனக்கு டைம் இல்லை. எல்லாரும் சொல்கிறது என்ன, எனக்கு டைம் இல்லைப்பா, எனக்கு வீட்டில் வேலை இருந்தது, எங்கள் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போகணும், வீட்டில் சமைக்கணும், வீடு வரல, இவ்வளோ விஷயங்கள், ஆஃபீஸில் மீட்டிங் இருந்தது அப்படி. இதை நம்ம எதுக்காக யாரை ஏமாற்றிக்கிறோம்? நம்மளை நாம ஏமாற்றிக்கிறோம், நம்ம ஆன்மாவை ஏமாற்றிக்கிறோம். யூனிவர்ஸ் வந்து நல்ல விஷயம் கொடுத்ததுன்னா அந்த கடைசி வரைக்கும் நம்ம கடைசி மூச்சு இருக்கும்போது தியானம் பண்ணிட்டு தான் போவோம். அந்த மூச்சு அந்த மாதிரி இதை கொண்டு வரணும். அந்த மாதிரி இதை கொண்டு வரும்போது தான் பண்ணுங்க. திருப்பி 10 ஜென்மா வரலாம். நான் வந்து வேஸ்ட் பண்ண வந்து நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்க, எனக்கு வந்து டைமே இல்லை, இதெல்லாம் ஏன் உண்மையிலே வந்து என்ன ஆகும், இன்னும் 4 ஜென்மம் எடுத்துகிட்டு வருவோம். அப்போ என்ன ஆகும், அமைதி இல்லாத போகும். கண்டிப்பாக ஒரு முனிவர் வந்து உட்காந்து புக்ஸ் ஏதோ படிச்சுட்டே இருந்தார். ஒரு பையன் வந்தா, நான் தான் ரொம்ப வருஷமாக பார்க்குறேன், ஏன் இந்த புக்கை படிச்சுட்டே இருக்கீங்க, உங்க மனசுல பதியவே இல்லையா அப்படின்னு. உடனே அவர் என்ன பண்ணாரு, ஒரு கூடை கொடுக்குறாரு. கொண்டு போ, இந்த கூடையில போய் தண்ணி பிடிச்சிட்டு வான்னு. என்ன இப்படிலாம் சொல்றீங்க, இவர்கிட்ட பேசியே இருக்கக்கூடாது போறதுக்கு, இந்த கூடையில போய் தண்ணி பிடிச்சிட்டு வா, கீழே தானே போகும் அப்படின்னார். இல்லை நான் சொல்கிறேன் இல்லை, நீ போய் பிடிச்சிட்டு வான்னு. அப்போ என்ன போய் பிடிச்சிட்டு வராரு. பிடிச்சிட்டு வா அந்த பையன் வரும்போது ஒன்றுமே இல்லை. இல்லை இன்னொரு வாட்டி பிடிச்சிட்டு வான்ட்டாரு. என்னால் முடியாதுன்னா இன்னும் நீ போய் பிடிச்சிட்டு வாங்காரு. திருப்பி போய் கண்ணை எடுத்துகிட்டு வரான். திருப்பி தண்ணி ஒன்றும் இல்லை. ஒரு 4 வாட்டி போயிட்டு வரான். 5வது வாட்டி நான் போக மாட்டேன்றான். இல்லை இந்த ஒரு வாட்டி பிடிச்சிட்டு வா என் பையனும் பழத்துலேருந்து தண்ணி எடுத்துட்டு வரான். திருப்பி காலியாக இருக்குது. அப்போ அவர் கேட்குறாரு, இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்ட நீனா? எனக்கு ஒன்றும் தெரியல, இவ்வளோ வேலை வச்சிங்க நீங்கன்னா, இந்த கூடை முதல்ல எப்படி இருந்தது அப்படின்னுடான். கறி கூடையாக இருந்தது, நீ இப்போ எப்படி இருக்குன்னா வெள்ளையாக இருக்குப்பார். இதுதான் வந்து அதான் அவன் சொன்னாராம், இதுக்காக தான் நான் படிக்கிறேன், மனப்பாடத்துக்கோ இதுக்கோ கிடையாது. டெய்லி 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 படிக்க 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 நானும் என்னுடைய மனசு தூய்மையாக ஒரு எண்ணமற்ற நிலைக்கு நான் போவேன், இதுக்காக தான் நான் பண்ணுறேன்னா. இதுதான் வேணும் நமக்கு. நம்ம டெய்லி டெய்லி மைண்டை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு தான் தியானம், சுவாத்தியாயம், சத்சங்கம். அப்போ நீங்கள் எவ்வளவோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் ஒரு செஷன் அட்டன் பண்ணி பாருங்க, உங்களுக்கு என்ன ஆகும், அங்கே வேறு தாட்ஸே இருக்காது. எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் நமக்கு. இதை நம்ம என்ன பண்ணணும், தொடர்ந்து முயற்சி பண்ணணும், பயிற்சி பண்ணணும். தியான சாஸ்திரம் அப்படின்னா தியரி, ப்ராக்டிக்கல் என்னன்னா தியான பயிற்சி. 1 மணி நேரம் பண்ணுறீங்களா, நாளைக்கு 1.5 மணி நேரம் பண்ணுங்க. 24 மணி நேரம் இருக்குது எல்லாருக்கும். நான் தூங்கலை, எனக்கு டயர்டு, இதெல்லாம் தியானத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவங்க பேசுறது. நமக்கு வந்து நம்பணும், நான் 1 மணி நேரம் தியானம் பண்ணால் 3 ஹவர்ஸ் ஸ்லீப்புக்கு உண்டான எனர்ஜி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க, நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒரு வெறித்தனமான தியானத்தை தவம் மாதிரி மாற்றும் பொழுது சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். இது எப்படி வேணால் சொல்லலாம், ஆணித்தரமான ஒரு பதில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் 3 ஹவர்ஸ் Meditation பண்ணுறேன், 2 ஹவர்ஸ் புக் ரீடிங் பண்ணுறேன், 1 ஹவர் சத்சங் பண்ணுறேன். பண்ணுங்க. எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம். அப்போ வந்து என்ன ஆகும்னா நமக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்கும், தன்னால் வந்துடும். தியானம் சர்வரோக நிவாரணின்றோம். தலைவலியிலேருந்து கேன்சர் வரைக்கும் சரியாகும். இது உண்மை, இது சயின்ஸு, சும்மா இதுவாக சொன்ன விஷயங்கள் கிடையாது. அப்போ வந்து என்ன ஆகும், நமக்கு வந்து கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நமக்கு டிசீஸ் வர்றதுக்கு காரணமே பூர்வஜன்ம கிருதம் பாப்பம் வியாதி ரூபேண பீடியதேனா. என்ன கர்மா பண்ணமோ ஒரு ஜென்மால அக்செப்டன்ஸ் வரும். என்ன கேட்டால் ஏதோ வந்துட்டு போகுது, இந்த ஃபிசிக்கல் பாடிக்கு தானே. ஒரு இடத்துல ஒரு ஃபெயில் இருக்குன்னா நமக்கு நம்மளோட ஆக்சிஜன் லெவல் குறையுது, நம்மளுடைய ஆக்சிஜன் லெவல் ஏன் குறையுது அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ஆற்றல் குறையுது, எனர்ஜி குறையுது. ஏன் குறையுதுன்னா எண்ணங்கள் வந்து நேர்மறையாக இல்லை, நெகட்டிவ் தாட்ஸ் திருப்பி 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 நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ என் பிரமாதம், எனக்கு நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ஆஹா எனக்கு சக்ஸஸ் ஆகிடும், அது ஆகிடும், நான் இன்டர்வியூ போகிறேன், எனக்கு பெரிய லெவலில் கிடைக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அடுத்த நிமிஷம் எனக்கு மட்டும் கிடைக்குமா தெரியலையே அப்படிம்போம். நம்ம என்ன மொத்தம் நெகட்டிவ் வந்துடும். அதனால தான் நம்ம எப்பயுமே ஒரு நேர்மறையான எண்ணங்களோடய மிராக்குலஸ் தாட்டோடு இருக்கும்பொழுது வாழ்க்கை வந்து கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.